வணக்கம் மக்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம vettaiyan படத்தில் யார் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்கன்ற ஒரு லிஸ்ட்டை வந்து லோகேஷ் கனகராஜ் தனது ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருந்தார். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, ஸ்ருதி ஹாசனுங்க. நம்ம கமல்ஹாசனோட டாக்டர் ஸ்ருதியை நடிக்க போகிறாங்க இந்த படத்தில். உங்களுக்கு தெரியும், லோகேஷ் வந்து பெரிய கமல் ஃபேன். ஸோ கண்டிப்பாக வந்து கமல் சம்மந்தப்பட்ட ஆட்களை வந்து அவர் வந்து போடுவார். ஸோ ஸ்ருதி ஹாசனை வந்து இப்போ வந்து இந்த படத்துக்காக போட்டிருக்காரு. ஸோ முக்கியமான கேரக்டர் நடிக்க போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் டைம் நடிக்க போகிறாங்க நீங்கள் Rajinikanth. ஸ்ருதி ஹாசனுக்கே தெரியும் கமல் ரஜினி எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு அங்கிள் மாதிரி வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி தான். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு விஷயங்க. அடுத்து வந்து நம்ம நாகார்ஜுனாங்க. நாகார்ஜுனா ரொம்ப நாள் கழிச்சு தமிழில் நடிக்க போகிறாரு. அது ஒரு ரஜினி கூட நடிக்க போகிறாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் ரஜினி கூட நடிச்சிருக்காரா, நடிச்சதே இல்லைன்னு நினைக்கிறேன். மனுஷன் வந்து இந்த லுக்கில் செம்ம ஹேண்ட்ஸமாக இருக்காருங்க, வேறு லெவலில் இருக்கார். இன்னொன்று இந்த படம் ஃபுல்லாக ஒரு கேங்ஸ்டர்னால நாகார்ஜுனாக்கு எப்பவுமே அந்த அந்த ஒரு நெகட்டிவ் ஷேடு இருக்கும் அவருக்கு. ஆன்டி ஹீரோ யூஸ் பண்ணுறதுக்காக பயங்கரமாக இருப்பார் ஸ்டைலிஷாக. ஸோ கண்டிப்பாக நல்லா யூஸ் பண்ணுவார்னு நினைக்கிறேன் நம்ம லோக்கி.
என்னென்னா ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்களேன். சூர்யா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஹேண்ட்ஸமான ஹீரோன்னு சொல்லிட்டு. அவர் வந்து ரோலெக்ஸ்ன்ற கேரக்டரில் ஒரு ஆன்டி ஹீரோவில் ஒரு வில்லனிஷாக, அதுலேயும் ஒரு ஸ்டைலிஷ் வில்லனாக காமிச்சிருப்பார். ஓகேங்களா? ஏன்னா நம்ம தளபதியை பார்த்தீங்கன்னா பார்த்திபன்ற கேரக்டரில் டிஃப்ரெண்ட்லியோ இப்போ ஒரு ஸ்டைலிஷாக கட்டுவார். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த படத்தில் மெயினாக வந்து ரஜினி தெரியும் அந்த காலத்துலேருந்து ஒரு வில்லன் கேரக்டர் வந்து வேறு லெவல். ஃபஸ்ட்டு வில்லனாக இன்ட்ரடியூஸ் ஆனவர் தான் Rajinikanth. ஸோ வில்லனாக வந்து நம்ம கடைசியாக எந்திரன் படத்தில் பார்த்துருப்போம். அதில் வந்து மனுஷன் பிச்சு பெடல் எடுப்பார் எனக்கு தெரிஞ்சு. ஸோ ரெண்டும் ஸ்பெஷலிஸ்ட்டு யார், லோக்கியும் வந்து இந்த மாதிரி நெகட்டிவ் ரோலில் ஸ்பெஷலிஸ்ட்டு, ரஜினி சொல்லவே தேவையில்ல ஸ்பெஷலிஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி ரஜினின்றது ஒரு செம எதிர்பார்ப்பு இருக்குது. இது பத்தாதுன்னு இந்த கேஸ்டிங் பார்த்திங்கன்னா அதை விட பிரமாதமாக இருக்குங்க. இப்போ நாகார்ஜுனா நினச்சி பாருங்க, எனக்கு தெரிஞ்ச சூர்யா தான் வருது. ஒரு ஸ்டைலிஷான ஒரு ஆக்டரை வந்து ஒரு வில்லனிஷாக காட்டினா எப்படி இருக்கும், அது பயங்கரமாக காட்டுவார். இது பார்த்தாலும் மலையாள ஆக்டர் சுபின், அவரும் பார்த்திங்கன்னா சுபின் தயால் அவரும் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஆக்டர். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறையா மலையாள படம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. சரியான ஆக்டருங்க. எப்படி சொல்கிறது, எந்த ரோல் கொடுத்தாலும் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட்டு. ஸோ அவரும் வந்து இதில் ஆனால் அவரும் வந்து கண்டிப்பாக அந்த வில்லன் ரோலில் கரெக்டாக செட் ஆவார். நேச்சுரலாகவே மாற்றணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவர் அப்படி தான் ரக்கட்டாக தான் இருப்பார். ஸோ அதுவும் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பிரமாதமான ஒரு கேஸ்டிங். ஸோ இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்டைலிஷ் ஒரு கேங்ஸ்டர் ஃப்ளிக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப எதிர்பார்த்த படம் இது. கண்டிப்பாக இது வந்து கேஸ்டிங்லேருந்து ஒரு ஒரு விஷயமும் வந்து, ஏன்னா படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து கேஸ்டிங் ரொம்ப முக்கியம். அது நீங்கள் கரெக்டாக செட் பண்ணிட்டாலே வந்து படம் ஆல்மோஸ்ட் ஒரு 50% வந்து பக்காவாக இருக்கும். ப்ளஸ் இதில் அனிருத் வேறு, அந்த ப்ரொமோவே நம்ம பார்த்துருப்போம் எவ்வளோ ஸ்டைலிஷாக இருந்தது சொல்லிட்டு, அந்த பிளாக் அண்ட் ஒயிட் டோனில் சொல்லிட்டு அந்த கதையை சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு கோல்டு வாட்ச், கோல்டு ஸ்மக்லர் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. கதை ஒன்றும் பெரிய புதிய கதை அப்படிலாம் இருக்காது. பட் மேக்கிங்கு, ரஜினியோட லுக்கெலாம் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குங்க. அதில் ஒரு கூலிங் கிளாஸ், அதே ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க டீகோடிங்லாம் நம்ம யூடியூப்லேயே பார்த்துருப்பீங்க.
ஸோ படத்தோட ஷூட்டிங்லாம் இன்னும் கூடிய விரைவில் ஆரம்பிக்க போகுது. ஸோ கண்டிப்பாக அந்த படம் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்துடும். ஸோ ரஜினி ஃபேன்ஸ் இந்த கேஸ்டிங் லுக் பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஸ்ருதி ஹாசன்லாம் வந்திருக்காங்க, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.